ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, காலையில எழுந்திரிச்சு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வீடியோ கமெண்ட்ஸ் இன்னைக்கு வந்தாலும் வரலாம், இல்லைன்னா நாளைக்கு வரலாம். நான் வந்து வீட்டில் சமையல் மட்டும் முடிச்சு, சமையல் கூட இல்லை, சாம்பார் தான் வச்சேன். சாம்பார் வச்சுட்டு வெளியில வந்து துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே போய் காய போட்டு இந்த திண்ணையெல்லாம் நம்ம பெயிண்டிங் பண்ணது ரொம்ப இதாக இருந்துச்சு. அதெல்லாம் இது கழுவி விட்டு இப்போ வந்து கோலம் போட்டு நிற்கிறேன். என் மருமக ஐயோ நீங்க எல்லாம் கோலம் போட்டு எப்படித்தானோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ நான் எப்படி கோலம் போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க.
மொத ஒரு கோலம் போட்டு அழிச்சிட்டாங்க.
வாடா வாடா வாடா.
போடுங்க,
பில்லி வச்சு போடவா, பில்லி வைக்காம போடவா?
நீங்க எப்படியோ போடு.
இவன் என்னை போடவே போட விட மாட்டா போல ஃப்ரெண்ட்ஸ்.
புள்ளி புள்ளி வச்சா நீ கோலம் போடு.
கலிக்காயா நீ அங்கிட்ட வச்சு போடு.
திருப்பி புள்ளியில ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா
எங்க அத்தை சிக்கு கோலம்லாம் நல்லா தான் போடுவாங்க. இந்த ரங்கோலி தான் எங்கிட்டாவது போய் எங்க அத்தைக்கு மறந்துட்டு போல.
ஆமா, சிக்க கோலம் போடல.
இப்ப பாருங்க, எங்க அத்தை ஆடி போய்
இங்கிட்டு பாப்பா. இங்கிட்டு.
தள்ளிட்டா போய் உழைச்சிடாதப்பா.
உழைச்சிடாதப்பா. இதுல எது பெயிண்டிங்கு எது புள்ளின்னே தெரியல அப்பாய்க்கு. இந்த சூரிய தட்டு போட்டாங்க.
நான் போடுறேன் பாரு.
ஏத்த உங்களை வச்சுட்டு
நான் எனக்கு தெரிஞ்ச கோலம் தான் போட முடியும். எனக்கு நிறைய கோலம் தெரியும். கோலம்லாம் போடாம டச்சு விட்டு போச்சு.
இந்த கோலத்தை தான் வாரத்துல 3 நாள் போடுவீங்க.
யார் நானா? நான் இப்ப கோலம் போடுறேன்னா
இல்ல போட்டாலும் அதான் போடுவீங்க. முருகாவா இங்க பாத்தீங்களா, என் மகன் முருகா.
முருகா முருகான்தானா? இப்ப வந்து நான் எப்படி கோலம் போடுறேன் பாரு. சூப்பரா போடுறேன்னா. அப்ப அது வந்து கொஞ்சம் சொதப்பிருச்சு.
இதுவுமே சொதப்புதான் இருக்கு.
No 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 no.
போங்கத்த உங்களோட நீங்க போடுங்க போடுங்க.
ஏன் என்னாச்சு என் கோலம்?
ஏ நல்லா தான் இருக்கு. இதுக்கு என்ன வச்சிருந்தியா கோலத்துக்கு? ம்.
ஒச்சம் சொல்லாத பிரியா.
எத்து நீங்க நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் இந்த கோலம் தான் போடுறீங்க.
ஏன் எப்பப்பா கோலம் வீடியோ எடுத்தா? ஒரு கலாய்க்கலாங்க. ஒரு மருமக வந்து மாமியாரை எப்படி கலாய்க்கணும்? இப்படியா நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த கோலம் தான் போடுறீங்க அப்படின்றீங்க.
இங்க பாருங்க இந்த கோலத்தை எங்க அத்தை எப்பெல்லாம் நீங்க தக்ஷா ஃபேமிலியில போய் பாத்தீங்கன்னா இது இருக்கும்.
எப்படி இருக்கோ? இருக்கவே இருக்காது. கலிக்கப்பா,
இப்ப என்னாச்சு? இப்ப பாருங்க, இப்ப பாருங்க எங்க அத்தை சரி
அழகுக்கு அழகு சேர்க்கிறேன்.
சத்தியமா நீங்க வீடியோல வந்து பாருங்க அத்தை.
ஏன்
நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க.
சொல்லட்டும்னே நானும் போடுறேன், அழகா இருக்கு அப்படின்னு. நீ போடுறியா? அதுல இந்த அக்ஷா வேற. இந்த என்னை போட விடுங்களே, ஒரு ஏதாச்சும் ஒரு பண்ணி விட்டு அந்த கோலத்தை.
இது தக்ஷா போடுற கோலம் கூட பூ மாதிரி இருக்குது,
அப்ப நான் போடுறதே பிடிக்கலையா உனக்கு?
சூப்பரா இருக்கு. உங்க ஆடி அக்கா பாக்கு.
அதான் தலிக்கப்பா, ராணி அக்காவுக்கே கோலம் போட தெரியாது.
எனக்கெல்லாம் போட தெரியாதுப்பா. அக்கா போட போடு அப்படின்னு நான் வந்து வந்து
இந்த என்னை விடுறாளான்னு பாத்தியா, நான் எப்படி கோலம் போடுவேன்?
ராணி சூப்பர் சொன்னா அடி வாங்கிருமே. இப்போ வந்து கோலம் போட்டாச்சு.
சரி.
இதுக்கு என்ன பண்ணலாம்?
நீங்களே எழுதி வச்சுக்கோங்க, வேளாங்கண்ணி போட்ட கோலம்.
இல்லையா? இப்படிலாம் எழுத முடியாதுப்பா.
அப்புறம் என்ன பண்றதுன்னு கேட்டா என்ன சொல்றது? எழுதி கொடுத்துடலாமா உங்களுக்கு?
ஏய், எதுக்கு இதுக்கா?
பரிசு உங்களுக்கு. இப்ப விளக்கா மாறிடுச்சு அது. டேய்
இந்த அவ்வளவுதான் பாப்பா. கோலம் போடுற அது ஒரு இதா இருக்கணும்.
இப்ப தக்ஷா போட்டு இருக்காங்க.
உங்க அப்பா எங்க பாட்டு இந்த பக்கம் போடுவாரு.
நான்லாம் எவ்வளவு பெரிய கோலம் போடுவேன், இப்ப வந்துட்டு நீ என்னைய வந்து கலாய்க்கிற.
ஆனா நீங்க உண்மையில உங்க மயனை கூப்பிட்டுக்கிறோங்க. அதுக்கு நான் போடுற கோலம் கூட நல்லா இருக்கும். நான் போடுற கோலம் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கு? எங்க வீடியோல காட்டு பார்க்கலாம் கோலத்தை. சூப்பரா இருக்கு.
என்ன? ஆ, அது என்னத்தன இருக்கு?
சரி சரி,
சரி அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து நான் வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டேன். நான் கோலம் வந்து நிறைய போடுவேன்.
கலப்பா வந்துருச்சு. சரி மணி எத்தனை
நல்லா நல்லா கோலம் போடுவேன். மணி என்ன மேக்சிமம் ஒரு 10:30 இருக்குமா?
இருக்கும்?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டில் வேலை செஞ்சுட்டு லேட்டாக இருந்து வீட்டுலாம் தொடச்சிட்டு கோலம் போட அதனால முடிச்சுட்டு தான் கோலம் போடுறான். மார்கழி மாதம் கோலம் போடலாம். காலையில் வெள்ளனா வந்துருச்சுன்னு பார்த்தா பிரியா எந்திரிச்சு வந்துட்டு தொண்டை கட்டிருச்சு.
பேச்சே வரல, தொண்டை கட்டி.
அது வாசத்தை பேச்சே வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
தக்ஷா
பாய், டாட்டா, பாய் சொல்லு.
பாய் சொல்லு.